தலைப்பு: அத்தியாயம் 15, நிலையான போர்வீரன் தேர்வு, பகுதி 3. அக்கா, கவனமா இருங்க. லாங் ஹாஃப் சென் அவளை எச்சரிக்கும்போதே அவன் கால்கள் நகரத் தொடங்கின. அவன் ஒவ்வொரு அடியும் சிறியதாக இருந்தாலும் வேகம் அதிகமாக இருந்தது. இது ஒரு போர்வீரனின் குறுகிய தூரத் தாக்குதல், அதை அவன் சரியாகச் செய்தான். இரண்டு வாள்கள், ஒன்று அவனுக்கு முன்னாலும் மற்றொன்று அவனுக்கு பின்னாலும், ஒரு நொடியில் லீ சின் முன் வந்து சேர்ந்தன. ஒரு வேகமான மற்றும் வலுவான தாக்குதல் லீ சின் இடது தோள்பட்டையை நோக்கி பாய்ந்தது. அது மின்சாரம் போல குவிக்கப்பட்ட முழு சக்தியால் நிரம்பியிருந்தது. லீ சின் புன்னகைத்தாள். அவள் இடது கையில் இருந்த வாளை வேகமாக உயர்த்தி லாங் ஹாஃப் சென்னின் தாக்குதலை தடுத்தாள். அவள் அவசரப்படாமல் தன் வலது கையில் இருந்த வாளால் தாக்கினாள். இந்த சிறிய பையனுக்கு இந்த அளவிலான தாக்குதலால் தீங்கு விளைவிக்க முடியுமா என்று அவள் பார்க்க விரும்பினாள். திடீரென்று லாங் ஹாஃப் சென்னின் வலது கால்கள் தரையில் இருந்து சற்று மேலே மிதந்தன. இதனால் அவனது முந்தைய இயக்கம் ரத்து செய்யப்பட்டு அந்த முழு அளவிலான தாக்குதல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. அவனது உடல் அதனுடன் மிதந்தது. அதே நேரத்தில் அவன் அனுப்பிய சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாள் வேகமாக பின்வாங்கப்பட்டது. இது லீ சின் தூண்டிய தாக்குதலை தடுக்க சரியான நேரத்தில் இருந்தது. நலன் ஷுவின் கண்கள் பிரகாசித்தன. திறமை குறுக்கீடு. இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென் தனது சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாளை தன் கையில் எடுத்தான். அவனது வாளின் முனை ஒரு கணம் பிரகாசித்தது. அதன் பிறகு குறைந்தபட்சம் 2 மடங்கு வேகத்தில் வாளின் விளிம்பில் ஒரு ஒளி பிரகாசித்தது. முன்பு போலவே அது லீ சின் இடது தோள்பட்டையை நோக்கி குறிவைக்கப்பட்டது. தூய வெள்ளை வாள், முள் தாக்குதல், இந்த இரண்டு போர்வீரர் திறன்கள் சரியாக ஒருங்கிணைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டன. லீ சின் இந்த தாக்குதலால் திக்குமுக்காடி போனாள். முள் தாக்குதல் எனப்படும் போர்வீரர் திறன் தாக்குதலின் வேகத்தை அதிகரிக்கவும் அதே நேரத்தில் ஆன்மீக ஆற்றலை சேகரிக்கவும் வல்லது. ஆன்மீக ஆற்றலை அடக்கும் இரண்டாவது திறனான தூய வெள்ளை வாள் உடன் இணைக்கப்பட்ட இந்த தாக்குதலின் சக்தி லாங் ஹாஃப் சென்னின் 107 ஆன்மீக ஆற்றல் மட்டத்தை விட அதிகமாக இருந்தது. ஆனால் லீ சின் ஒரு சாதாரண வீராங்கனை அல்ல, அவள் ஒரு உண்மையான போர்வீரர். வாள் நகரும் தருணத்திலேயே அவள் ஏற்கனவே அதற்கு எதிராக தற்காத்து கொண்டாள். இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் அவளுடைய வலது கையில் இருந்த வாள் அவளது உடலுக்கு முன்னால் வந்து நின்றது. லாங் ஹாஃப் சென் தன் தாக்குதலை எவ்வளவு வலுப்படுத்தினாலும் அவளுடைய பாதுகாப்பை துளைக்க அது போதுமானதாக இருக்காது. டிங்! இரண்டு வாள்களும் மோதின. லாங் ஹாஃப் சென்னின் வாள் பிளேட்டின் மேல் மூன்றில் ஒரு பகுதியில் தாக்கியது. குறுக்கு வெட்டுடன் ஒப்பிடும்போது நேரான தாக்குதலுக்கான சக்தி உண்மையில் குறைவு இல்லை. ஆனால் லாங் ஹாஃப் சென் உடன் ஒப்பிடும்போது லீ சின் ஆன்மீக சக்தியின் பலம் காரணமாக அவள் தாக்குதலை தடுத்தாள்.
ஆனாலும் 2 அடி பின்வாங்காமல் இருக்க முடியவில்லை. பா! லாங் ஹாஃப் சென்னின் வலது கையில் இருந்த வாள் விரட்டப்பட்டது. ஆனால் அவனது அசைவுகள் அவ்வளவு எளிதில் நிற்கவில்லை. அவன் ஒரு அடி முன்னோக்கி எடுத்து வைத்த அதே நேரத்தில் அவனது வலது கையில் இருந்த சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாள் உயர்ந்து எதிர்பாராத விதமாக மீண்டும் தாக்கியது. இரண்டாவது தாக்குதல் மிக அருகில் இருந்து வந்தது. இந்த தாக்குதல் தொடர்ச்சியாக இரண்டாவது தாக்குதலாக இருந்தபோதிலும் அது முறியடிக்கப்பட்டது. லாங் ஹாஃப் சென்னின் வலது கை பக்கவாட்டில் இருந்து குதித்தது. இரண்டாவது தாக்குதல் 3 படிகளை மட்டுமே கொண்டிருந்தது. ஆனால் அந்த 3 படிகளின் போது அவனது உடல் மிகவும் நிலையாக தோன்றியது. பின்னர் அவனது கால் சுழன்றது. அவனது உடலுடன் ஒரு விரைவான சுழல் இருந்தது. இடது கையில் இருந்த வாள் உயர்ந்தது, மெல்லிய வெள்ளை ஒளியுடன் பிரகாசித்தது. தூய வெள்ளை வாள் இன் கடுமையான வெட்டு நேராக லீ சின்னை நோக்கிச் செலுத்தப்பட்டது. லீ சின் கண்கள் ஆச்சரியத்தால் நிறைந்திருந்தன. ஆனால் அந்த நேரத்தில் அவள் ஒரு மேதை குதிரை வீரனின் உள்ளார்ந்த திறமைகளை காட்டினாள். அவளுடைய வலது கால் பின்புறம் நோக்கிச் செலுத்தப்பட்டது. அவளுடைய உடல் ஒரு நிலையான நிலையை எடுத்தது. பின்னர் அவளுடைய உடல் குனிந்தது. அவளுடைய வலது பக்கத்தில் வாள் தயாராக இருந்தது. அவளுடைய இடது பக்கத்தில் இருந்த வாள் ஒருவித மின்னலை உமிழும் முன்னால் குத்தப்பட்டது. அது லாங் ஹாஃப் சென்னின் உடலை நோக்கிச் செல்லும் 10 வாள் நிழல்களாக மாறியது. மின்னல் உந்துதல் மூன்றாவது படி குதிரை வீரரின் திறமை. இது ஒரு தற்காப்பு மற்றும் எதிர் தாக்குதல் நடவடிக்கை. ஆனால் அடுத்த காட்சி பக்கத்தில் நின்று கொண்டிருந்த நலன் ஷுவை முற்றிலும் மயக்கியது. ஒரு சத்தம் கேட்டது. லாங் ஹாஃப் சென்னின் முழு பலத்துடன் தாக்கும் வாள் உடனடியாக லீ சின் வாளில் மோதியது. லாங் ஹாஃப் சென் மற்றும் லீ சின் ஆன்மீக ஆற்றலுக்கு இடையே கிட்டத்தட்ட 100 நிலைகள் வித்தியாசம் இருந்தபோதிலும் அவனது இந்த தாக்குதல் திறன்களால் ஆதரிக்கப்பட்டது மற்றும் உந்தத்திலிருந்து சக்தியை பெற முடிந்தது. இரண்டு வாள்களும் வெட்டும்போது விளைவு ஆச்சரியமாக இருந்தது. யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை. லீ சின் உடல் கூட சற்று விரட்டப்பட்டது. ஆனால் திடீரென்று லீ சின் மின்னல் வெட்டு லாங் ஹாஃப் சென்னுக்கு முன்னால் வந்தது. இந்த நேரத்தில் நலன் ஷு சண்டையை குறுக்கிடுவது பற்றி யோசித்தார். லீ சின் ஏற்கனவே அவள் கையை நிறுத்த தயாராகிக் கொண்டிருந்தாள். ஆனால் தாக்குதலால் விரட்டப்பட்ட லாங் ஹாஃப் சென்னின் வலது கை திடீரென்று அசைந்தது. வாளால் வெளிப்பட்ட ஒருவித மாயை அவனது உடலின் முன் பகுதியை வெடிக்கச் செய்தது. ஒரு பெரிய சத்தத்துடன் மின்னல் வெட்டு முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. லாங் ஹாஃப் சென்னுக்கு தீங்கு விளைவித்து விடுவோமோ என்ற பயம் இருந்ததால் லீ சின் முழுமையாகச் செயல்படவில்லை. அவளுடைய தாக்குதல் தடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் எதிர் தாக்குதலும் செய்யப்பட்டது. இரண்டு வாள்கள், ஒன்று கிடைமட்டமாகவும் மற்றொன்று செங்குத்தாகவும் ஒரு போர்வீரரின் திறமையின் அடையாளமாக இருந்தது. உடனடி குண்டுவெடிப்பு குறுக்கு வெட்டு.
லீ சின் முன்பு வேடிக்கையான தோற்றத்தில் ஏற்கனவே எதுவும் மிச்சமில்லை. அவள் மின்னல் வெட்டு ஐ பயன்படுத்திய பிறகு அவளிடம் எந்த சக்தியும் மிச்சமில்லை. லாங் ஹாஃப் சென் தனது முந்தைய தாக்குதலை தடுக்க முடியும் என்று அவள் எதிர்பார்க்காததால் இந்த எதிர் தாக்குதலுக்கு அவள் எந்த பதிலையும் தயாரிக்கவில்லை. லீ சின் உடலில் இருந்து ஒரு மெல்லிய தங்க ஒளி பிரகாசித்தது. அவளுடைய வலது கை தரையில் செருகப்பட்டது. திடீரென்று ஒரு தங்கக் கதிர் வெடித்து 2 மீட்டர் உயரத்திற்கு உயர்ந்தது. 2 டாங் ஒலிகளுடன் லாங் ஹாஃப் சென்னின் உடனடி குண்டுவெடிப்பு குறுக்கு வெட்டு தங்க ஒளித்திரையின் ஒரு அடுக்கால் நிறுத்தப்பட்டு மீண்டும் குதித்தது. இந்த நேரத்தில் அவன் சில அடிகள் பின்வாங்கி ஒரு தற்காப்பு தோரணையை எடுத்தான். முந்தைய தொடர்ச்சியான தாக்குதல்களின் நுகர்வு சிறியதாக இல்லை. லீ சின் லாங் ஹாஃப் சென்னை ஒரு இருண்ட பார்வையுடன் பார்த்தாள். அவன் சற்று பின்வாங்கி, சரி சின்ன பையா, உன் தாக்குதலைச் சமாளிக்க அக்காளை பரலோகப் போர் அணி ஐ பயன்படுத்தும்படி கட்டாயப்படுத்தினாய். கவனமாயிரு, இப்ப அக்கா தாக்கப் போறேன். பரலோகப் போர் அணி மூன்றாவது படி பழிவாங்கும் போர்வீரர்களின் திறமை. இது போர்வீரரின் குறிப்பிட்ட புனித ஒளியிலிருந்து ஆதரவை பெற்று ஆன்மீக ஆற்றலால் உருவாக்கப்பட்ட முழுமையான பாதுகாப்பை போன்ற விளைவை கொண்ட ஒளி அடுக்கின் வடிவத்தை எடுக்கும். அவள் கால் தரையில் தள்ள லீ சின் குதித்தாள். அவளுடைய வலது கையில் இருந்த வாள் நேராக லாங்ஹாஃப் செனை நோக்கி வெட்டியது. இந்த நேரத்தில் அவள் உண்மையிலேயே ஓரளவு மனச்சோர்வடைந்திருக்கிறாள், ஏனென்றால் அவள் வெட்கமின்றி செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. லாங்ஹாஃப் சென்னின் தாக்குதலை தடுக்க அவனுக்கு எதிராக பரலோகப் போர் அணி ஐ பயன்படுத்தினாள். அவளுடைய முகம் பரபரப்பாக தெரிந்தது. முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவள் இழந்த மரியாதையை மீண்டும் பெறுவதுதான். இந்த முறை லாங் ஹாஃப் சென் திருப்பி அடிக்கவில்லை. அவன் தனது வலது கையை உயர்த்தினான். ஒரு நொடிப்பொழுதில் அவன் ஒரு மரியாதைக்குரிய சிலை போல் தோன்றினான். அது ஒரு சிறிய கணம் மட்டுமே என்றாலும் அது பக்கத்தில் இருந்த நலன் சுவை கண்களை விரிக்கச் செய்தது. ஒரு நேர்த்தியான டாங் சத்தத்துடன் லீ சின் அதிர்ச்சியடைந்து திகைத்து பின்வாங்கினாள். உண்மையில் அவளுடைய ஆன்மீக சக்தி லாங் ஹாஃப் சென்னின் 2 மடங்கு அதிகமாக இருந்தது. மேலும் அவள் காற்றில் குதித்தாள். எனவே அவள் கருணை காட்டினாலும் அவளுடைய தாக்குதல் சக்தி இன்னும் கணிசமாக இருக்கும். லீ சின் லாங் ஹாஃப் சென் பின்வாங்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் உண்மையில் அவள்தான் பின்வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள். வாளை பிடித்திருந்த அவளுடைய கை முற்றிலும் செயலிழந்தது. என்னால் தாக்க முடியவில்லை, அது எப்படி சாத்தியம்? லீ சின் இருண்ட பார்வையுடன் கீழே விழுந்தாள். லாங் ஹாஃப் சென்னின் தற்போதைய தற்காப்பு தோரணையை அவள் புரிந்து கொள்ளவில்லை என்பது அவள் முகத்தில் தெரிந்தது.
லீ சின் நின்றதைக் கண்ட லாங் ஹாஃப் சென் தனது சொந்த வாள்களை மூட்டை கட்டிக்கொண்டான். லீ சின் இருண்ட தோற்றத்தைக் கண்டு வெட்கப்பட்ட அவனுக்கு இந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியவில்லை. நலன் மாமா, தயவு செய்து சொல்லுங்க, இதெல்லாம் எதை பத்தியது? லாங் ஹாஃப் சென் ஒரு முதல் படி மட்டுமே, நிலையான போர்வீரன், அது எப்படி சாத்தியம்? அவனால் என்னை எப்படி விரட்ட முடியும்? அவள் அப்படிச் சொன்னபோது லீ சின் நலன் ஷுவின் அதிர்ச்சியடைந்த முகத்தில் இருந்த வெளிப்பாட்டை கண்டாள். இந்த முறை ஒரு சிலை போல தெரிந்தவர் அங்கே நின்று கொண்டு திகைத்து போன தோற்றத்தை காட்டினார். நலன் மாமா, உங்களுக்கு என்ன ஆச்சு? லீ சின் சந்தேகங்கள் நிறைந்த முகபாவத்துடன் கேட்டாள். தெய்வீக தடை. சின்ன ஹாஃப் சென், சீக்கிரம் சொல்லு, நீ தெய்வீக தடையை பயன்படுத்தியதா? நலன் ஷு சில அடிகள் எடுத்து வைத்துவிட்டு லாங் ஹாஃப் சென் முன் வந்தார். அவனது கண்கள் பொறுமையின்மையால் நிரம்பியிருந்தன. நடுங்கிய முகபாவனையை காட்டின. லீ சின் வீர முகம் உடனடியாக ஆச்சரியத்தால் வாயடைத்து போனது. மாமா நலன், நீங்கள் தவறாக நினைக்கவில்லையா? அது ஒரு ஒளிமயமான போர்வீரனின் தெய்வீக தடையா? அது சாத்தியமற்றது, முற்றிலும் சாத்தியமற்றது. ஒளிமயமான போர்வீரர்கள் மட்டும் தெய்வீக தடையை பயன்படுத்த முடியாதா? ஒளிமயமான போர்வீரன் தொழிலின் ஆறாவது படி. தெய்வீக தடை என்பது அவர்களின் பிராண்ட் அடையாளமாக இருந்த ஒரு திறமையாகும். மேலும் அந்த திறமையே போர்வீரரின் உடலில் அதிக மாற்றங்களை ஏற்படுத்தும் திறன் கொண்டதாகவும் அறியப்படுகிறது.